உலகத்தில் ஒரு பெண்மணி பிறக்கின்றார். அந்த பெண்மணி பிறக்கிறது என்பது இந்த உலகத்திலே ஒரு மாபெரிய ஒரு மாற்றத்தை, பெண்ணுக்கு என்ன பெருமதியை கொடுக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனையிலே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குகின்ற அடிப்படையிலே அந்த பெண்மணியினுடைய பிறப்பு அமைந்திருக்கிறது. உலக மாந்தர்களுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக, உலகில் தோன்றிய அதி உச்ச உன்னத மனிதராக போற்றப்படுகின்ற நாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுக்கு தாயாக, உம்மு அபீஹா அவர்களுக்கு தாயாக பார்க்கப்படுகின்ற ஒரு பெண்மணி இந்த உலகத்திலே பிறக்கின்றார். இவர் சாதாரணமான ஒரு மனிதர் அல்ல. பாத்திமா யார் என்று சொல்லுவதற்கு அவரை பற்றி அவருடைய யதார்த்தத்தை சொல்ல முடியாமல் போன பல அறிஞர்கள் என்ன சொல்லுவதென்று தெரியாமலே திக்குமுக்கா திக்குமுக்காடி இருக்கிறார்கள். டாக்டர் அலி ஷரியத்தி அவர்கள் பாத்திமா நாயியை பற்றி பல வகையான ஆய்வுகளை செய்தவர். அவர் இறுதியிலே ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். பாத்திமா என்றால் பாத்திமா தான் என்று அவர் அதற்கு பெயர் வைத்திருக்கிறார். பாத்திமா என்றால் என்ன என்று அதற்கு சரியான ஒரு விளக்கம் கொடுக்க முடியாமல் பாத்திமா என்றால் பாத்திமா தான் என்று அதற்கு பெயரிடுகின்ற அளவுக்கு அந்த பாத்திமா நாயியுடைய சிறப்புகள், அவருடைய மகிமை, அவருடைய அந்த உன்னத நிலையை பற்றி சொல்ல முடியாமல் அவர் தவித்திருக்கிறார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம்.